புத்தாடை எடுப்பீர்கள். உங்க ஊர்ல உள்ள எத்தனை ஏழைகள் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கணக்கெடுத்து ஒவ்வொரு ஏழையும் நம்மள மாதிரி அன்றைக்கு சாப்பிடணும் என்பதற்காக எந்த திட்டத்தையாவது, எந்த ஜமாத்துகளாவது, எந்த கட்சியாவது, எந்த இயக்கமாவது, எந்த மார்க்க அறிஞர் சபையாவது இருபத்தைந்து ஆண்டுகளில் செய்தார்களா? நாங்க என்ன குழப்பம் பண்றார்களா? மக்களுக்கு கேடு செய்கிறார்களா? தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்ற இந்த பேரியக்கம் ஆரம்பித்த பிறகு இந்த ஆண்டு சென்ற வாரத்திலே நீங்கள் பார்க்கலாம், தமிழ்நாடு முழுவதும் சுமார் ஒரு கோடி ரூபாய், ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் அல்ல, தமிழ்நாட்டுடைய எங்கள் ஜமாத்துடைய தலைமைக்கு மாத்திரம் இருபத்தைந்து லட்சம் ரூபாயை மக்கள் வாரி வழங்கினார்கள். எதுக்கு? ஏழைகள் அன்னைக்கு சந்தோஷமா பெருநாள் கொண்டாடணும், அதுக்காக நீங்கள் விநியோகம் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த ஜமாத்தை நம்பி இருபத்தைந்து லட்சம் ரூபாயை கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஊர்களுக்காக நாங்கள் அதை பிரித்து கொடுக்கிறோம். அந்த ஊரிலே வேற எங்கள் சகோதரர்கள் மக்கள்கிட்ட திரட்டுகிறார்கள். நாங்க கொடுத்த இருபத்தஞ்சோட அவங்க ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயை திரட்டி ஒவ்வொரு ஏழைகளையும் தேடி சென்று அவர்களுக்கு அரிசி, தேங்காய், பருப்பு, சேமியா, நெய், எண்ணெய், மசாலா பொருட்கள், அன்றைக்கு மாமிசம் வாங்குவதற்கு உரிய காசு, இறைச்சி தான் இறைச்சி அல்ல இறைச்சி வாங்குவதற்குரிய ரொக்கம், இதையெல்லாம் கொடுத்து ஒவ்வொரு ஊர்ல என் வீட்டுல எப்படி நான் சந்தோஷமாக சாப்பிடுவேனோ அதுபோல் அனைவரும் அன்றைக்கு மகிழ்ச்சியோடு பெருநாளை கொண்டாட வேண்டும் என்பதற்கான ஒரு திட்டம் தீட்டி நாங்கள் செயல்பட்டோமே. நாங்களா ஒத்துமையை குலைக்கக்கூடியவர்கள்? எங்களுக்கு என்னங்கிற இதை திரட்டி எங்க இயக்கத்துக்கு வச்சுக்கிட்டோமா? வந்ததுக்கும் கணக்கு வெளியிடுகிறோம், உணர்வு பத்திரிகையில கொடுத்ததற்கும் கணக்கு வெளியிடுகிறோம். வரவையும் செலவையும் நில் பண்ணி காட்டக்கூடிய ஒரு இயக்கம். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி அஞ்ச பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இருபதை கொடுக்கிற இயக்கம் அல்ல. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்தால் இருபத்தி ஆறு லட்சமாக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் திகழ்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது என்ன சமுதாயத்தில் இது குழப்பமா? இது இது கேடா? எத்தனை வாங்கி வாங்கி அதை வாங்கி பயன்பெற்ற எத்தனை ஏழைகள் இருக்கிற அவர்கள் போய் கேட்டு பாருங்கள். அப்ப இந்த தமிழ்நாடு முழுவதும் இப்படி ஒரு அக்கறை எடுத்து நாங்கள் ஒரு காரியத்தை செய்கிறோமே, இது இதுக்கு முந்தி இருந்ததா? இன்றைக்கு ஒவ்வொரு ஊர்லையும் பித்ரா என்ற லட்சக்கணக்கான ரூபாய்களை மக்கள்கிட்ட வாங்கி மக்களுக்கு விநியோகிக்கிறோமே, இந்த இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு வந்தது யார்? அதுக்கு உயிர் கொடுத்தது யார்? அதன் மூலம் ஏழைகள் பயன்படக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தியது யார்?
அதே மாதிரி ஜக்காத் என்ற Islam சொன்ன கடமையை ஒவ்வொரு ஆண்டிலும் ஐம்பது பேருக்கு குறையாமல், அல்லாஹ் நாடினால் இன்னும் அதிகரிப்போம், ஐம்பது பேருக்கு குறையாமல் எங்களுக்கு வருகிற மனுக்களை பரிசீலித்து, நேற்று வரைக்கும் நீ ஏழையா இருந்தியா, இந்த அன்னையிலிருந்து நீ தொழில் செஞ்சு பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லி பிச்சை கொடுக்க மாட்டோம். ஜக்காத்தை திரட்டி இருபதாயிரம் தேவைப்பட்டவனுக்கு இருபதாயிரம், ஐம்பதாயிரம் தேவைப்பட்டவனுக்கு ஐம்பதாயிரம் என்று எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு அதை சரியான முறையில பரிசீலித்து தொழில் செய்யறவனுக்கு தொழிலை வைத்து கொடுக்கிறோம். தையல் மிஷின் தேவைப்பட்ட அதை வாங்கி கொடுக்கிறோம். ஒரு கடை வச்சு கொடுக்கிறவனுக்கு கடை வச்சு கொடுக்கிறோம். நாளைக்கு அவன் ஜக்காத்து கொடுக்கிறவனா மாறணும், நாளைக்கு கையேந்தக்கூடிய பிச்சைக்காரன் ஆயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த ஜக்காத்து என்ற நிதியை திரட்டி அதை எவ்வளவு முறையாக நாங்கள் விநியோகிக்கிறோம் என்பதை நீங்கள் பார்த்தீர்களா? இது சமூகத்துக்கு கேடு செய்கிற ஒரு காரியத்தை நாங்கள் செய்து விட்டோமா? அதே மாதிரி காசுதான் குறிக்கோள், பணம் தான் குறிக்கோள் என்று வாழுகிற எல்லாத்தையும் இது இருக்கிறது. உசுர வேண்டாம் கொடுத்துருவான் பலருக்கு, காசு கொடுக்க மாட்டான் மனுஷன். அட உசுர கொடுக்க வர்றேமா, ஒரு ஆயிரம் ரூபாய் நண்பன் ஆயிரம் ரூபாயா அப்படிமா சாவுறது கூட தயாரா இருக்கக்கூடிய ஒருத்தன் ஆயிரம் ரூபாயை கொடுப்பதற்கு தயாரா இல்ல. இப்படி காசு ஆசை இல்ல மனித சமுதாயம் ஒட்டுமொத்தமும் வீழ்ந்து கிடக்கிற நேரத்தில் இந்த Thowheedh ஜமாத் எப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்கி இருக்கு தெரியுமா? ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக இருந்தால் அவனுக்கு ஐந்து லட்சம் ரொக்கம், காரு, வெளிநாட்டு விசா, வீடு, குறிப்பிட்ட அளவுக்கு நகை, சீர்வரிசைகள் என்று பல வகையான வருவாய்கள் கிடைப்பதற்கு இந்த சமூகம் தவறான பல வழிமுறைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அது மாதிரி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கல்யாணம் என்று சொன்னால் பல லட்சங்களை காணாக்கித்தான் கல்யாணம் பண்ண வேண்டி இருக்கிறது. வேற வேற சமுதாயங்கள் எவ்வளவு பரவாயில்லை, அவங்களாம் நம்ம கத்துக் கொடுத்தாங்க வரதட்சணைய. ஆனா அவங்களுக்கு பாடம் நடத்துற அளவுக்கு நாம ரொம்ப தேறிட்டோம். அவன் என்ன பத்தாயிரத்துல நிக்கிறான், வரதட்சணையை கத்து கொடுத்தான் பாருங்க, அவன் எவ்வளவு வரதட்சணை வாங்குறான், பத்தாயிரம் வாங்கின எவ்வளவு வாங்கின பத்தாயிரம் பெருசா சொல்லிக்கிறான். இவன் என்ன கோடிக்கெல்லாம் போயிட்டான். நம்ம ஆளு வரதட்சணை ஐம்பது லட்சம்ங்கிறான், கோடிங்கிறான், அஞ்சு கோடிங்கிறான், அரைக்கு நூறு கிலோ நகைங்கிறான். இந்த மாதிரி வாங்கக்கூடிய அளவுக்கு தாறுமாறாக வரதட்சணை அதிகரித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல ஆசை இல்லாத மனுஷன் உலகத்துல உண்டா? ஏங்க, எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய், அஞ்சு லட்சம் ரூபாய் வருதுன்னா அதை நான் இழப்பேனாங்க? எவனுக்காச்சும் மனசு வருமா? இழக்கக்கூடியவனை உண்டாக்கி இருக்கிறோமே அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால் இந்த இளைஞர்களுக்கு வரதட்சணை தீமையை விளக்கி அதனால் அவனுக்கு எத்தகைய தண்டனையை அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை புரிய வைத்து, வரதட்சணை என்பது எத்தனை வகையான தீமைகளுடைய ஒட்டுமொத்த தொகுப்பாக இருக்கிறது என்பதை விளங்க வைத்து, அவன் தாயை எதிர்த்து, தகப்பனை எதிர்த்து, ஊரை எதிர்த்து, சமுதாயத்தை எதிர்த்து நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், பெண்ணுக்கு நான் கொடுப்பேன், இப்படி சொல்லக்கூடியதை இதுக்கு முன்பு நீங்கள் பார்த்தீர்களா? இப்படி சொல்லக்கூடிய இளைஞர்களை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னே உங்களால் பார்க்க முடிந்ததா?
பதினைந்து ஆண்டுகளுக்கு எல்லோரும் மாறவில்லை, எல்லாரும் மாறிட்டாங்க நாங்கள் சொல்லவில்லை. அந்த பாதையிலே நடைபோட ஆரம்பித்திருக்கிறோமா இல்லையா? கொஞ்சம் பேராவது மாறி இருக்கிறார்களா இல்லையா? வெளிப்படையா கேட்டவன் கள்ளத்தனமா கேட்கணுங்கிற அளவுக்காவது வெட்க உணர்வு வந்திருக்கிறா இல்லையா? எவ்வளவு பேரு ஐம்பது லட்சம் தனக்கு கிடைக்க வாய்ப்பு இருந்தும் முடியாது, ஒரு பெண்ணை நான் கொடுமைப்படுத்த மாட்டேன், பெண்ணை பெற்றவனுக்கு நான் கஷ்டம் கொடுக்க மாட்டேன், ஒரு பெண் தான் திருமண வாழ்க்கையில் அதிக சிரமத்திற்கு ஆளாகிறாள், அவளுக்கு நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய இளைஞனை நாங்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருமணங்கள் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட வரதட்சணை இல்லாத திருமணங்கள், மகர் கொடுத்து பெண்ணுக்கு ஆம்பளை கொடுத்து நடத்துற திருமணங்களை நடத்தியிருக்கிறோமே, இதுக்கு தான் எங்களை திட்டுறீங்களா? இதுக்கு தான் எங்களை வந்து விமர்சிக்கிறீங்களா? கேட்பதற்காக வாகனத்திலே பயணம் புறப்பட்டு வருகிற ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறோமே, இது தப்பா? இது குழப்பமா? இது சமுதாயத்திற்கு கேடா? இதனால பெரிய பிரச்சனை ஏற்படல ஏற்பட்டு போயிருமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். வரதட்சணை வாங்காது கூட பிரச்சனை இல்லைங்க. அறியாமை காலத்துல வாங்கிவிட்டான். இந்த ஏகத்துவம் எழுச்சி வருவதற்கு முன்னால் வரதட்சணை வாங்குவது குற்றம் என்பது சரியான முறையில அவனுக்கு உணர்த்தப்படாத காரணத்தினால் வரதட்சணை வாங்குற ஒருத்தன் இன்னைக்கு திருந்துறான். ஆஹா, நம்ம வாங்கிட்டோமே, ஒரு பெண்ணிட்ட போய் ரூபா வாங்கியிருக்கோமே, ஒரு பெண்ணை பெற்றவனுக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டோமே என்று விளங்கி கிட்டத்தட்ட எங்களுடைய கவனத்திற்கு வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட சகோதரர்கள் வாங்கிய வரதட்சணையை திருப்பி கொடுத்தார்கள். அஞ்சு லட்சம் வாங்கியவர்கள் மேடை போட்டு மாமனாரை கூப்பிட விட்டு, இந்தா தெரியாமல் வாங்கிட்டேன், அறியாம உங்ககிட்ட வாங்கிட்டேன், திருப்பி வாங்கிக்க என்று நகைகளையும் ரொக்கங்களையும் திருப்பி கொடுத்தார்களே, இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது நாங்கள் செஞ்ச குற்றமா? எங்கே என்ன நினைத்து எங்கே இருந்து கொண்டிருக்கிறீர்கள்? சமூகத்துக்கு என்னமோ பெரிய அக்கறைப்பட்ட மாதிரியும், அப்ப சமுதாயத்துக்காக எல்லாம் அப்படி கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்ச மாதிரியும், நாம வந்து கெடுத்து செதலடிச்ச மாதிரியும், இது என்ன எந்த பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மக்களும் பயன்படக்கூடிய ஒரு போதனையை தான் நாங்கள் மக்களுக்கு சொல்கிறோம். அப்ப இதனால் வரதட்சணை வாங்காத ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பத்து வருஷ காலத்தில் இந்த இதே வேகத்தில் அல்லாஹ் வளர்ச்சியை தந்தால் பத்து வருஷ காலத்தில் வரதட்சணை என்பது இந்த சமுதாயத்திலே வேரோடு கிள்ளி எறியப்படுற ஒரு பிரகாசமான பிரகாசமான நிலையை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் விடாமல், தொய்வு இல்லாமல், வளைந்து கொடுக்காமல் இதையே வீரியமாக நாங்கள் மக்களிடத்திலே முன்னெடுத்துக் கொண்டு செல்வதை பார்க்கிறீர்கள். அதே மாதிரி இந்த சமுதாயத்திலே நான் கேட்கிறேன், எத்தனை பள்ளி வாசல்கள் இருக்கின்றன? பல பள்ளி வாசல்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் இருக்கின்றன. அதிலே வருமானங்கள் வருகின்றன. அந்த வருமானங்கள் எல்லாம் மக்களுக்கு பயன்படுகிறதா?
மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில எத்தனை பள்ளிவாசல் நிர்வாகங்கள் செயல்படுகின்றன?